ஹாய்ங்க, இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான ஒரு பச்சை பயிறு கடையல் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பச்சை பயிறு வந்து நம்ம ஊற வச்சு கடைஞ்சிக்கலாம், இல்லை இந்த மாதிரி வறுத்து கூட கடைஞ்சிக்கலாம். நம்ம வந்து இந்த மாதிரி வறுத்து கடையிறப்ப வாசனை வந்து இன்னும் நல்லா அருமையாக இருக்கும். அதுக்காக வந்து நம்ம இன்றைக்கி வறுத்து தான் செய்ய போகிறோம். நல்லா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்குங்க. எண்ணெய் சேர்க்க தேவையில்லை, வெறும் கடாயிலேயே நம்ம வணக்கினோம்னா போதும். வறுத்து இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா குக்கரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். இப்போ வந்து நான் வந்து பச்சை மிளகா சேர்த்துக்க போகிறேன். நான் வந்து ஒரு 4 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இது வந்து காரம் கம்மியான மிளகா, அதனால் வந்து நான் ஒரு இன்னும் 2 கூட சேர்த்துப்பேன். இது கூட ஒரு 5 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். அப்புறம் நல்லா பழுத்த தக்காளியை ஒரு 2 தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்க்குறப்ப இதெல்லாம் பொங்கி வராமல் இருக்கும். இப்போ குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணி ஒரு 5 விசில் வச்சு எடுத்துக்கலாம். நம்ம வந்து பயிர் ஊற வச்சு வைக்கல, வறுத்துருக்கோம்ன்றனால ஒரு 5 விசில் வச்சா கரெக்டாக இருக்கும். ஊற வச்சு வச்சோம்னா நம்ம ஒரு 3 விசிலே போதும், ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கனாவே உங்களுக்கு தெரியும் பொங்காமல் அப்படின்னு நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து இந்த பயிர்லேருந்து தனியாக வந்து தண்ணியை இருத்து எடுத்துக்கலாம். இந்த தண்ணியை நம்ம கடையிறப்பயே சேர்த்து தான் கடைய போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை மத்துக்கட்டை வச்சு நல்லா கடைஞ்சிக்கலாம். ரொம்ப மையாட்ட கடையணும்னு இல்லைங்க, கொஞ்சம் பார்த்தாலே கொஞ்சம் பருப்பு பருப்பாக லைட்டாக தெரிகிற மாதிரி இருந்தால் தான் நம்ம சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து அந்த பருப்புலேருந்து எடுத்து வச்சுருக்க தண்ணியை சேர்த்து கடைஞ்சிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம கடைஞ்சாச்சு. இப்போ வந்து இதுக்கு தாளிப்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாயை வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா நான் வந்து கல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு கல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. அது கூட கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் வந்து நான் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து விட்டுறலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ இது கூடயே வந்து நம்ம வரமிளகா தான் சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து ஒரு 2 வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன், அதை சேர்த்து வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட கருவேப்பிலை சேர்த்துடலாம்.
இப்போ வந்து இது நல்லா வணங்கி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிறது கூட இதை மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ அதே வடச்சட்டியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அந்த பருப்பு கடையலோட இதையும் சேர்த்து ஒரு கொதி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நீங்கள் மொதவே பயிர் வேக வைக்கிறப்ப நிறையா தண்ணி சேர்த்துருந்தீங்கன்னா இப்போ தண்ணி சேர்க்க தேவையில்லை. எனக்கு வந்து நான் தண்ணி கம்மியாக வச்சுருந்தனால புதுசாக தண்ணி சேர்த்துக்கிட்டேன். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்களா?